பசங்க எடுக்கிற சில முடிவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸால் அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன் டைஜஸ்ட் பண்ண முடியாது? எதனால் அப்படி சொல்கிறீங்க? இது கண்டதும் காதல் கொண்டதும் மோகம்னு சொல்லி யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அதை செஞ்சும் காமிச்சிருவாங்க. அப்போது அந்த பேரண்ட்ஸு மிகப்பெரிய அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு அவங்களுடைய இதெல்லாம் வச்சு என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப அவங்க மனசு கஷ்டப்படுறப்பவே அந்த இடத்துல வந்து கல்யாண வாழ்க்கை அவளை கசந்துரும். கல்யாண வாழ்க்கை கசந்துரும். அதுக்கு தான் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள குஷி பண்ணுற மாதிரி சாப்பாடெல்லாம் போடுறது. ஆனால் என்னன்னா இதில் பேரண்ட்ஸு டேமேஜ் ஆகிடுவாங்க சில கல்யாணத்தில். சில கல்யாணத்தில் பேரண்ட்ஸு அது அவங்க சரியாக வளர்க்கலன்னு சொல்கிறதா, இல்லை இவங்க சரியாக புரிஞ்சிக்கலன்னு சொல்கிறதா, எதுவுமே நம்ம வந்து நியாயந்திருக்க முடியாது. ஆனால் அவர்கள் கனத்துக்குரியவர்கள். அவங்க வேணான்னு சொல்கிறாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம மனசு எங்கேயோ போயிட்டுருக்கும். இதெல்லாம் நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல பேரண்ட்ஸ் இதனால் சபிக்கிறவர்களாக போயிடுவாங்க. இதனால் சபிக்கிறவங்களாக போயிடுவாங்க. ஆசீர்வாதம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இப்போ ஆசீர்வாதத்துக்கு பதில் இது என்ன மாறும்னு கேட்டால் சாபங்கள் அப்படியே மாறிடும். இப்போது நம்ம கர்த்தர்கிட்ட வந்து விழுந்துடுறோம். ஆண்டவரே நீங்கள் தான் எல்லாம், எனக்கு தெரியாமல் அந்த காலத்தில் தெரியாமல் பண்ணியிருந்த கல்யாணங்கள்லாம் இருக்கும். சரி, பேரண்ட்ஸ் மன்னிக்கலனாலும் கர்த்தர் என்ன செய்கிறார்? மன்னித்து மறந்து இவர்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கிறார். தேவன் மன்னிக்கலைன்னா என்ன நடக்கும்னு கேட்டால் நம்முடைய பாவ மன்னிப்பு நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்காது. அப்பொழுது அந்த பாவத்தின் நிமித்தமாக இருக்கிற சாபங்கள் நம்மளை பின்தொடர்ந்து கொண்டிருக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இப்போ பேரண்ட்ஸ் மன்னிக்கல, கர்த்தர் மன்னிக்கிறாரு. அப்போது பேரண்ட்ஸ் மன்னிக்காததுனால அந்த சாபம் நம்ம மீது வந்து கொண்டு இருக்கிறது. சம்மந்தப்பட்ட ஜனங்க மன்னிக்கலை, அதனால் அந்த சாபம் உங்கள் மீது வந்து கொண்டிருக்கிறது. அல்லது சில சமயத்தில் என்ன நடக்கும்னா, சம்மந்தப்பட்ட ஜனங்க உலகத்தை விட்டே கடந்து சென்றுவாங்க. எங்கே போய் மன்னிப்பு கேட்பீங்க? யார்கிட்ட போய் கேட்பீங்க? இதெல்லாம் வேற இருக்குது. ஏன் நான் இவ்வளோ தூரம் எடுத்து சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதுமே என்ன செய்ய வேண்டும்? பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுள்ளா இருக்க வேண்டும். தேவன் கொடுக்கிற மன்னிப்பு ஒரு புறம் உங்களை ஜீவிக்க வைக்கிறது. தாவீதினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து பின்னாடி என்ன தொடருது? மன்னிச்சோன்னா அப்படியே போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி எவ்வளோ விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் இவர் சீமையை மன்னிக்கல, சீமையை எல்லாருக்கும் அசிங்கப்படுத்திட்டான். இந்த தேவனுக்குள்ளே நாம் மன்னிக்காதபடியினால, நான் சொன்ன இந்த பேரண்ட்ஸ் மன்னிக்கல, கர்த்தர் மன்னிச்சிட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில சந்திக்க வேண்டியது இருக்கும். இன்னொரு சாரார் என்ன, உங்களுடைய மன்னிப்பை பெறத்தக்கவர்களாக இருப்பாங்க, பெறத்தக்கவர்களாக இருப்பாங்க.
அவங்களுக்கு வந்து உங்களுடைய மன்னிப்பு தேவைப்படும். அவங்க கேட்கலாம் மாட்டாங்க. அவங்க கேட்குறாங்க கேட்கலன்றது இல்லை, நம்ம மனசுக்கு ஆழத்தில் வந்து உக்காந்துரும் கசப்பு. இந்த படுபாவியை நான் மன்னிக்கவே மாட்டேன். மன்னிக்க மாட்டேன்னா என்ன, அந்த வஞ்சம் எனக்கு ஆறலை, அந்த துரோகம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியல, எங்களுக்கு முடிஞ்சிடுச்சு வாழ்க்கை, இவர்களால் எங்களுடைய எதிர்காலமே நாசமாச்சு, நல்ல நாட்கள்லாம் பொல்லாத நாட்களாக போச்சு. இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்த பிறகு கூட தொடரும். நல்ல நல்ல வரன்லாம் கெடுத்துட்டாங்க. சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நல்ல நல்ல வரன் எல்லாம் வந்து விசாரிக்கிறப்போ இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அது கெடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய உடன்பிறப்புகளை செஞ்சாங்க. இதெல்லாம் வேதனையான விஷயங்கள். நான் என்ன சொல்வேன்னா, யார் உனக்கு நியமிக்கப்பட்டாங்களோ தேவன் செய்ய நினைத்து தடைபடாது நடக்கும்னு வேதம் சொல்லுது. அவன் கெடுத்தான், இவன் கெடுத்தான், இவன் கெடுத்தான், அவன் கெடுத்தான்லாம் நினச்சி நம்ம அவனை கசப்போடு நம்ம வச்சுருக்கப்போ நம்முடைய பாவ மன்னிப்பு நிச்சயங்கள் வந்து தேவன் மன்னிக்காத நிலையிலே கர்த்தரை தள்ளிவிடுகிறோம். எல்லாரும் நினச்சிருக்கோம் நம்ம பாவங்களை கர்த்தர் மன்னிச்சிட்டார்னு. அது எப்போ நிறைவாகுதுன்னு கேட்டால், நீங்கள் மற்றவருடைய பாவங்களை மன்னித்து நிரூபித்து காட்டும். ஆண்டவரே, நான் அவர்கள் பாவங்கள் நான் மன்னிச்சிட்டேன், இனி நான் அந்த கசப்பு பாராட்ட மாட்டேன். இது ஒன்று. ரெண்டாவது, சில ஒழுங்கு நடவடிக்கை பரிசுத்தத்தின் அடிப்படையில் என்னை மன்னிச்சிட்டான்னு அடுத்த நாள் வந்து நின்றுவான். சில பேர் சாராய கடைக்கு போகிறவனும் இருப்பான், அதிகமாக செலவு பண்ணுறவங்களும் இருப்பாங்க. தன்னுடைய வருமானத்துக்குட்பட்டு செலவு பண்ணாதவங்க இருப்பாங்க உங்கள் வட்டாரத்தில். இவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ கான்ட்ரடிக்ஷன் வந்துடுச்சு, என்ன ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஞானமாக அவங்கள தள்ளி வைக்கிறீங்க. ஆனால் அவங்களும் நீங்கள் மன்னிப்பு பெற வேண்டிய ஜனங்களாக இருப்பாங்க, மன்னிச்சிடலாம். ஆனால் அதே சமயத்தில் அவங்கள மறுபடியும் கூப்பிட்டு வச்சு உறவாடுறப்போ அவனை திருத்த முடியாது. போஜன பிரியன் குடியனாக இருப்பான், தரித்திரம் அடைவான். போஜன தோழனாவாதுன்னு வேதம் சொல்லுது. சில ஆவிக்குரிய குணாதிசயங்கள், தகர்க்கரியப்பட வேண்டிய குணாதிசயங்கள் அவன்கிட்ட இல்லை. அவன் சொன்னால் கேட்க மாட்டான். அவன் எப்போ தகர்த்தெறிவதோ அது அவனுடைய இஷ்டம். நம்ம உறவாடணும் அவசியம் இல்லை. ஆனால் அந்த கசப்பு இல்லாமல் நம்ம மன்னிச்சிடலாம். வழியில் பார்த்தா பேசலாம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலாம். நம்மளே கூப்பிட்டு பேசுகிறதோ இல்லை அவன் கூப்பிட்டு பேசுகிறான் பேசுகிறதோ, ஒரு அவன் திருப்பி இங்கே வராத மாதிரி பேசி வைக்கணும். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், குடித்தால் வராதிங்க. என்னடா எப்படி சொல்கிறாரே பாஸ்டர் நினச்சா, சில விஷயங்கள்லாம் இருக்கும், கூட படித்தது வளர்ந்தது என்ன இப்படியெல்லாம் இருக்கும். நான் போய் காட்டுறேன் பாருன்னு. இதெல்லாம் பிசாசினுடைய தூதர்கள்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நான் கூப்பிட்டு டேரெக்டாகவே சொல்லிவிடுவேன். என் கூட வளர்ந்த வாலிப காலத்துலேருந்து இல்லை சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்தவங்க, தண்ணி கிண்ணி அடித்தா என் தெரு பக்கமே வராது. இங்கே வராதுன்றதுக்கான காரணம் என்னென்னா, வந்து என்னை பார்க்காத, என்கிட்ட பேசாத. காலைல குடிச்சேன்னா கூட பரவாயில்ல, ஸ்மெல் வந்ததுன்னா காலைல குடிச்சது தெரியாது, அன்றைக்கி வரவே வராது.
அதெல்லாம் நிறைய பேர் கோச்சிங்லாம் போயிருக்காங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. எனக்கு தேவை, என்கிட்ட நீங்கள் நட்புறவு ஆடணுன்னா இப்படி தான் வரணும். உறவாடணுன்னா இந்த டிசிப்ளின்குள்ளே வரணும், இந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் வரணும். இல்லைன்னா அப்படியாப்பட்ட உறவே எனக்கு தேவையில்லை, அப்படியாப்பட்ட நட்பு எனக்கு தேவையில்லை. ஏன்னா இதனால் பல பிரச்சனைகள் வரும். பாவிய மனுஷன் பெரிய நன்மைகளை கெடுத்து போடுவான். வசனத்தை நான் உறுதியாக நம்புறதுனால இந்த மனுஷ உறவு மேலே எனக்கு நம்பிக்கை குறைந்து இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் அதை துச்சமாகவோ அற்பமோ எண்ணவும் கூடாது என்பது தான் நான் சொல்ல வர கருத்து. ஒழுக்கத்தின் அடிப்படையில், பரிசுத்தின் அடிப்படையில் ஒருவரை நீங்கள் நிராகரிப்பீர்கள் என்றால் விஷயம் வேறு. ஆனால் மன்னிப்பு என்பது அவர்களுக்கும் நமக்கும் இருக்கிறது. ஒரு கர்த்தருக்குள்ளே நம்மை கொண்டு போய் நிறுத்துகிற பாலமாக இருக்கும். அதில் மன்னிச்சுட்டு ஆண்டவரே, ஆனால் அவர்களோடு கூட நம்ம சேர்ந்து நம்முடைய ஜீவியத்தை காசு நாசப்படுத்திடக்கூடாது. இடரல் உண்டாக்குற ஒரு ஜீவியத்தை நம்ம செய்கிற பொழுது நம்ம பிள்ளைகள் சத்தியமாக அது படியே வருவாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டால் இதற்கு என்ன தாங்கி விலக்கி வாழ முடியுமான்னு கேட்டால், ஆதியாகம புஸ்தகம் 50:16-17 வாசித்தா அப்பா இறந்துடுறார். அப்பாவாகிய யாக்கோபு இறந்துடுறாரு. இந்த பிள்ளைங்கள்லாம் உஷாராக எல்லாம், யோசேப்பு ஆட்சியில் இருக்கிற மிகப்பெரிய அதிகாரி, இவர் நினச்சா என்ன வேணால் செய்யலாம், இவர்களுக்கு வேறு வழி இல்லை, ஜீவாதாரத்துக்கு வழி கிடையாது. இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, தகப்பன் உயிரோட போய் சொன்னார், சகோதரர்கள் செய்த என்ன சொல்கிறது, எல்லா துரோகத்தையும் நீங்கள் மன்னிச்சிருப்பா அப்படின்னு அப்பா சொல்ல சொன்னார். உங்ககிட்ட என்ன அப்பா சொல்ல சொன்னார், எங்களையும் அப்படியே மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தாழ் விழுந்துட்டாங்க, சரண்டர் ஆகிட்டாங்க. யோசேப்போட சகோதரர்கள், நீங்கள் ஜபம் பண்ண ஆரம்பித்தாலே மன்னிக்கணும்னு சொன்னால், நீங்கள் ஜபம் பண்ண நாள்லேருந்து உங்களுக்கு துன்பப்படுத்துகள் எழுப்புவாங்க. உபவாசிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த துன்பப்படுத்துறவர்களை மன்னிச்சிடணும், அப்புறம் தான் உபவாசம் கொடுத்துக்கு வரணும். அதனால தான் உபவாசம் பண்ணுறப்போ மற்றவங்களோட ஜீவன் வேணும்னு கேட்காதீங்க, மற்றவங்களுடைய ஜீவன், சத்துருக்களோட ஜீவன் எடுக்கணும்னு நினச்சி ஜபிக்காதீங்க அப்படின்லாம் வந்து ஏசாயால வாசிக்கிறோம். உகந்த உபவாசம் மன்னிச்சுட்டு தான் வரணும். இங்கே அபிஷேகம் பண்ணப்பட்டால் நம்ம காக்கப்படுறோமானா தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கிறது ஆசீர்வாதம் மட்டுமல்ல, மனுஷ துரோகங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லையான்னா, அவர்கள் எதனால கர்த்தரை அனுமதிக்கிறார்னா, இவங்களை மன்னிச்சு அவங்க மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெறணும். ஒரு கூட்ட ஜனங்களை நமக்கு வச்சுக்கொண்டே இருப்பார். அவன் தப்பு பண்ணிக்கொண்டே இருப்பான், நான் மன்னிச்சு கொண்டே இருக்கணுமானாக்கா, ஆமாம், பேதுரு கேட்கிறார், 777 தடவை ஆனாலும் நீ மன்னிச்சு தான் ஆகணும் அவன் சகோதரன். சிலர் எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தாலும் அவர்களுக்குன்னு சில முட்கள் இருக்க தான் செய்யும். அது மன்னித்து கொண்டே தான் இருக்கணும், மன்னித்து கொண்டே தான் இருக்கணும். அதுக்கு மோட்சம் விமோச்சனமே கிடையாதான்னு கேட்டால், நம்ம மன்னித்து நம்ம கரப்படுத்தாமல் நம்ம பரிசுத்தப்படுத்திக்கிறோம். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய் கர்த்தருக்கு முன்பே ஒரு நல்ல உகந்த பலியாய் நம்ம படைக்கிறோம்.
இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான் தீர்க்க தரிசனம் சொல்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த சோதனை வழியை கடந்து செல்லணும். முதல் காரியம், யோசேப்பு சகோதரர்களை மன்னிச்சதை குறித்து நம்ம இப்போ தியானித்து கொண்டிருக்கிறோம். யோசேப்பு அப்படியே போய் கண்ணிலேருந்து அவனுக்கும் தண்ணி வந்துருச்சு, அவருக்கும் ஐயா அபிஷேகம் பண்ணப்பட்ட யோசேப்பு ஐயா அவர்களுக்கும் கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு. இதுங்க குற்றவாளி, இதுங்க திருட்டு மொழி, என்ன இதுங்க எல்லாம் குடும்பம் வரைக்கும் அந்த தொல்லை கொடுத்து லாஸ்ட்டில் மன்னிப்பு கேட்குறானுங்க. சரி, மன்னிச்சிட்டாரு அவர்.